ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு நான்காம் வகுப்பு வளரறி மதிப்பீடு F A B test ஒன்று இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்ப்போம். இந்த செயல்பாடுகளை எப்படி செய்யணுங்கிறத மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் விடை என்ன பண்ணுறீங்க பார்த்து வெரிஃபை பண்ணிக்கிறீங்க. வாங்க போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் ஷேட் பண்ணணும். வாங்க, ஃபர்ஸ்ட் ஒன், பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு. இப்போ இதில் இருபது சென்டிமீட்டர் சுற்றளவெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதில் எது இருபது சென்டிமீட்டருக்கோ அதை ஷேட் பண்ணணும். அடுத்து இச்சதுரத்தின் பக்க நீளம் ஒரு சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்டுள்ள பகுதியின் சுற்றளவை காண்க. அப்போ இதை கொடுத்துருக்காங்க ஒரு சென்டிமீட்டர். அப்போ இதனுடைய சுற்றளவை எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது எண்பத்தி நாலு நாலால் வகுத்து ஆன்சர் போடணும். இருபத்தஞ்சுக்கு தோராய மதிப்பு போடணும். முப்பத்தி ரெண்டு தோராயப்படுத்தணும். பதினாலு பத்துக்கு தோராயப்படுத்தணும். ரெண்டையும் கூட்டி ஆன்சர் போடணும். அடுத்தது வினாக்களுக்கு விடையளி. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. நூறு நாலால் வகுத்து ஆன்சர் போடணும். அதாவது அருகில் பத்துக்கு தோராயப்படுத்தும் பொழுது ஆன்சர் ஐம்பது கிடைக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்பர் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு போடணும். அடுத்து இந்த சதுரத்தினுடைய அளவு ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த படத்தினுடைய சுற்றளவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்தது இது ஒரு வயல். இது ஒரு அகலம் என்ன கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு மீட்டர். கோமதி வயலை சுற்றி பாதி தூரம் நடந்தால் அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதை நாம் என்ன பண்ணணும், சுற்றளவு கண்டுபிடிச்சு அதில் பாதி எவ்வளவோ அதை கண்டுபிடிச்சு போடணும். அடுத்தது அறுபத்தஞ்சை பத்துக்கு தோராயப்படுத்தணும், நாற்பத்தி நாலு பத்துக்கு தோராயப்படுத்தணும். பெரிய நம்பர் இருந்து சின்ன நம்பர் கழிச்சா என்ன ஆன்சர் கிடைக்குங்க, அது போடணும். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எந்த வடிவத்துக்கு சுற்றளவு காண இயலாது. இந்த வடிவத்தை பார்க்கணும். அளவெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, எதை நம்ம கண்டுபிடிக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது பன்னெண்டாவது பாருங்க, இங்கே நாலு படங்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சென்டிமீட்டர் அளவு கொடுத்துட்டாங்க. இதோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும். கீழே வந்து எதனுடைய சுற்றளவு பதினெட்டு சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சு இதில் எது பதினெட்டோ அந்த ஏபிசிடியில் எதுங்கிறத குறிக்கணும். அடுத்தது வேறுபட்டதை தேர்ந்தெடு அப்படின்ட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் வகுத்தல் கணக்கு கொடுத்துருக்காங்க. வகுத்துல போடுற வகுத்துல போ போட்டு அதில் எது மூணு சேமாக இருக்குது, ஒரே மாதிரியாக இருக்குன்னு பார்த்துட்டு எது வேறுபட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம போடணும். அடுத்து பதினாலு, ரோசி தன் தோழியின் பிறந்த நாள் விழாவிற்கு நானூற்றி இருபத்தொன்பது ரோஜா பூக்களையும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செவந்தி பூக்களையும் வாங்கினாள். அவள் வாங்கிய பூக்களின் எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கு தோராயப்படுத்தி கூட்டினால் கிடைப்பது. இப்போ நானூற்றி இருபத்தொன்பதை பத்துக்கு தோராயப்படுத்தணும், இருபத்தொன்பதை பார்க்கணும். அடுத்து நானூற்றி தொண்ணூத்தொன்பது தொண்ணூத்தொன்பதை பார்க்கணும், தோராயப்படுத்தி ரெண்டையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சர் தான் விடை. பதினைந்து, மிகப்பெரிய ஈரிலக்க எண். மிகப்பெரிய ஈரிலக்க எண்கிற தொண்ணூத்தொன்பது, மிகப்பெரிய ஓரிலக்க என்பது ஒன்பது. இதை பத்துக்கு தோராயப்படுத்தணும், தொண்ணூத்தொன்பதை பத்துக்கு தோராயப்படுத்தணும், பத் ஒன்பதை பத்துக்கு தோராயப்படுத்தணும், ரெண்டையும் என்ன பண்ணணும்? தோராயப்படுத்தி ரெண்டையும் பெருக்கினா என்ன விடைங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. பின்வரும் எந்த கூற்று சுற்றளவு என்ற கருத்தை சரியாக விவரிக்கிறது? நமக்கு தெரியும் சுற்றளவுன்னு என்னது, எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய அளவை தான் நம்ம சுற்றளவுன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, ஒரு வடிவத்தின் நீளமான பக்கத்தின் நீளம் சுற்றளவுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வடிவத்தின் அனைத்து பக்கத்தையும் பெருக்கினா சுற்றளவு வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு வடிவத்தின் அனைத்து பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை அதன் சுற்றளவு எனப்படும். எல்லா பக்கத்தோட அளவு கூட்டுத்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது நமக்கு சரியானதோ நாம் அதை வட்டம் போட்டுக்கணும். அடுத்த பதினேழு, உமா தனது சதுர வடிவ வயலை இருமுறை சுற்றி நடந்து எண்பது மீட்டர் தூரம் கடந்தால் எனில் வயலின் ஒரு பக்க அளவு என்ன? இப்போ நம்ம சுற்றளவு கொடுத்துட்டாங்க. எத்தனை முறை சுற்றி வராங்க? இரண்டு முறை சுற்றி வராங்க. என்ன மாதிரி வடிவம்? சதுரம். நமக்கு சதுரம்னாவே எல்லா பக்கமும் சமமாக இருக்கும். அதை ரெண்டு முறை சுற்றி வந்திருக்காங்க. நமக்கு சுற்றளவு கொடுத்துட்டாங்க. அதை நம்ம ரெண்டால வகுத்து எவ்வளோங்கிறத ஒரு பக்க அளவை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இரண்டு முறைங்கும் போது கொடுத்துருக்கக்கூடிய சுற்றளவை இரண்டால வகுக்கணும். அதுக்கப்புறம் அது நான்கு பக்கம் ஒரே அளவாக இருக்கணும். அதை நாலால வகுத்தா என்ன வருங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். பதினெட்டு, ஒரு கடைக்காரர் தன்னிடம் உள்ள இருநூத்தி நான்கு முட்டைகளை ஒரு தட்டிற்கு பன்னெண்டு முட்டைகள் வீதம் அடுக்க விரும்புகிறார். இதற்கான வினா. அப்ப வினாவை கேட்கணும். இருநூத்தி நாலு முட்டை கொடுத்துருக்காங்க, ஒரு தட்டுக்கு பன்னெண்டு முட்டையா? அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தட்டு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? கிடையாது. அப்போ நமக்கு என்ன வினாவும் இருக்கும்? எத்தனை தட்டுகள் தேவை? அடுத்தது பத்தொன்பது, மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தை அருகிலுள்ள பத்திற்கும் நூற்றுக்கும் தோராயப்படுத்தினால் கிடைப்பது. மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சா ஃபர்ஸ்ட் எழுபத்தஞ்சை பார்த்து நம்ம தோராயப்படுத்தணும். அப்புறம் இரநூத்தி எழுபத்தஞ்சு பார்த்து தோராயப்படுத்தணும். என்ன விடைங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது மிகப்பெரிய மூன்றிலக்க எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நானூற்றி இருபத்தஞ்சையும் அருகிலுள்ள நூறுக்கு தோராயப்படுத்தி கழித்தால் கிடைப்பது. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதா அருகிலுள்ள நூறுக்கு தொ தொண்ணூத்தொம்பதை பார்க்கணும். அப்போ தோராயப்படுத்தணும். நானூற்றி இருபத்தஞ்சை நூறுக்கு தோராயப்படுத்தணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? டோட்டலாக நானூற்றி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பார்த்தா அதுக்கப்புறம் தோராயப்படுத்தணும். தோராயப்படுத்திட்டு ரெண்டையும் கழிச்சா என்ன விடை வருதுங்கிறத கண்டுபிடிக்கும். அடுத்து நம்ம மேலே இருக்கக்கூடிய விடைகள்லாம் ஒவ்வொன்றா எப்படி செய்யணுங்கிறத நம்ம சொன்னோம். அதை செஞ்சுட்டு நீங்கள் விடையை குறிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஷேட் பண்ணணும். நீங்கள் உங்களுடைய பயிற்சி நூலில் நான் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ஒவ்வொன்றையும் படித்து பார்த்து நீங்கள் குறிச்சிட்டு ஏதாவது தெரியலனா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு போடுறீங்க. Okay, thank you students.